பொதுவாக வெளிநாட்டு மக்கள் காலையில் கொஞ்சம் நல்லா ஹெவியாக சாப்பிட்ருவாங்களாம். அவங்க சாப்பிடக்கூடிய பொருட்கள் என்னென்ன அப்படின்றத இப்போ நான் என் பதிவில் காட்டுறேன். இது எல்லாமே வந்து வெளிநாட்டு மக்கள் காலையில் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகளாகும். இந்த உணவுகள் சாப்பிட்டதுக்கப்புறம் மதிய சாப்பாடு இவர்கள் சாப்பிடுவது கிடையாது. பொதுவாகவே வந்து காலையில் ஹெவியாக எடுத்துக்குவாங்க. ஏழு மணிலேருந்து ஒரு பத்து பத்தரை மணி வரையும் இவர்கள் இந்த உணவுகளை உட்கொள்கிறார்கள். நிறைய வெஜிடபிள்ஸ் அதிகமாக எடுத்துக்குவாங்களாம். காய்கறிகள், பழங்கள், முட்டை, இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக விரும்பக்கூடிய மக்கள் நிறைய பேர் உண்டு. வெளிநாட்டு வாழ்க்கையில் இதெல்லாம் சர்வசாதாரணம். ஏன்னா சரியான உணவு கிடைக்காது. இந்த காய்கறிகள் வந்து காமனாக இருக்கும். வெஜ்ஜு, நான்வெஜ்ஜு எல்லாத்தையுமே காலையில் மக்கள் வெயிட்டாக சாப்பிடுவாங்களாம்.